முத்ரா கடனுக்கு விண்ணப்பிப்பதற்கான படிப்படியான வழிகாட்டி. முத்ரா கடன்கள் சிறு வணிகங்கள் மற்றும் தொழில் முனைவோர் வளர உதவுகின்றன. மொபைல் பேங்கிங் செயலியை பயன்படுத்தி முத்ரா கடன்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.
தகுதி:
சிறு தொழில்கள்,
சுய உதவிக் குழுக்கள் மற்றும் விவசாயிகள். முத்ரா கடனுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது? Play Store லிருந்து வங்கி அல்லது அரசாங்க செயலியை பதிவிறக்கவும். பயன்பாட்டை திறந்து முத்ரா கடன் படிவத்தை நிரப்பவும்.
ஆவணங்களை பதிவேற்றவும்.
அடையாளச் சான்று, வணிகத் திட்டம், வருமான விவரங்கள்.
படிவத்தை சமர்ப்பித்து ஒப்புதலுக்காக காத்திருக்கவும். எடுத்துக்காட்டு, ஒரு சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த பெண் ஒருவர்
தனது தையல் தொழிலை விரிவுபடுத்துவதற்காக தனது கைபேசியில் முத்ரா கடனுக்கு விண்ணப்பிக்கிறார். அவள் ஒரு வாரத்தில் ஒப்புதல் பெறுகிறாள். பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா, அனைவருக்கும் வங்கி கணக்கு. பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா இலவச தொகையற்ற, அதாவது ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்குகளை வழங்குவதன் மூலம் வங்கிச் சேவையை எளிதாக்குகிறது. நேரடி பண பலன் பரிமாற்றம் மூலம் உங்கள் பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா வங்கி கணக்கிற்கு அரசின் நலத்திட்டத் தொகைகளை நேரடியாக பெறுங்கள். பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா திட்டத்தின் நன்மைகள். PMJDY வங்கி கணக்கு திறக்க குறைந்தபட்ச பண இருப்பு தேவையில்லை. உங்கள் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி உங்கள் பண இருப்பை சரிபார்த்து ரூபே டெபிட் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். காப்பீட்டு நன்மைகளை நேரடியாக பெறலாம்.
எடுத்துக்காட்டு, ஒரு சிறு வணிக உரிமையாளர் தனது PMJDY கணக்கில் மொபைல் பயன்பாட்டை பயன்படுத்தி
வங்கிக்குச் செல்ல வேண்டிய தேவையை தவிர்த்து அரசாங்க நன்மைகளை பெறுகிறார்.